நாகை வேடன் வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது நம் நேர்காணல் கா காண இருக்கக்கூடிய மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் கா பழனிவேல். காத்தனா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆமாம் அண்ணா, வணக்கண்ணே. நாகை வேடன் நேயர்களுக்கு வணக்கம்.
ஆமாம், உங்கள் உங்களுக்கு இப்போ வேட்பாளர் அறிவித்து இன்னைக்கு பணிகள்லாம் நடந்துகிட்டு இருக்குது. பெரிய செம்மையாக செய்றீங்க, கள போராளி, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை.
ஆமாம்
எந்த அளவுக்கு நம்ம தங்கை கார்த்திகா கீவளூர் வேட்பாளராக, வெற்றி வேட்பாளராக அண்ணனால் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். உங்களுடைய பணிகள் எப்படி போய்கொண்டு இருக்கு?
அண்ணா, நமக்கு வேட்பாளர் வந்து மிகச்சிறந்த ஒரு ஆளுமை மிக்க வேட்பாளர் அண்ணன் சீமான் கொடுத்துருக்காங்க. அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்ம பணிகள் தொடங்கியாச்சு. பணிகள் தொடங்கி ஒரு நாலு அஞ்சு மாதத்துக்கு மேலேயே பணிகள் தொடங்கி போயிட்டுருக்கோம். அவங்களுக்கு ஏற்கனவே இந்த தொகுதி பரிச்சயமான தொகுதி. நாகை பாராளுமன்ற தொகுதியில் அவங்க ஏற்கனவே நின்னதுனால இவ்வளோ சட்டமன்ற தொகுதி முழுக்க முதல் முறையாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கட்சி பிரதிநிதிகள், அப்புறம் முதன்மையாக அந்த பகுதியில் இருக்கிற நம்மளுடைய தமிழ் தேசிய ஆர்வலர்கள், இப்படி அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள், இவங்க எல்லாரையும் நம்ம முதன் கட்டமாக நம்ம சந்திச்சு வரோம் வீடு வீடாக போய். அதில் சென்ற மாதம் இப்போ ஒரு நான்கு நாட்கள் தொடர்ந்து மக்கள் சந்திப்பு நடத்துகிறோம். இப்போ அடுத்தது இந்த மாதத்தில் ஒரு நாலு நாட்கள் மக்கள் சந்திப்பு இருக்குது. இப்படி தொடர்ந்து இருக்குது. முதல்ல மக்களை சந்தித்து நம்ம என்ன அரசியல் செய்கிறோம் அப்படிங்கிறத சொல்கிறோம். அது சம்மந்தமாக நம்ம என்னென்ன செய்ய போகிறோம், இதுவரை என்னென்ன செஞ்சுருக்கோம், இந்த மக்களுக்கு வரக்கூடிய அநீதிகள் எவ்வளவு தடுக்கப்பட்டிருக்கு நாம் தமிழர் கட்சிங்க கட்சினால அப்படிங்கிறத நம்ம எடுத்து கொண்டு போகிறோம். அதில் இன்னைக்கு முதல் கட்டமாக மக்கள் சந்திப்பை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம் வேட்பாளரோட வேட்பாளர் கார்த்திகாரோட.
அருமை அருமை.
நல்லது.
இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி இப்போ நமக்கு ஒரு அறிவுறுத்தல் பண்ணியிருக்காங்க அண்ணனுடைய விஷயத்துல. இந்த தொகுதியை வந்து கீவளூர் தொகுதியை, சட்டமன்ற தொகுதியை வந்து ஆறா பிரித்து ஒரு கட்டமைப்பு செய்ய சொல்லியிருக்காங்க.
ம்
அந்த அதோடைய கட்டமைப்பு எப்படி ஆறு மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கா, எப்படி அது சரியா செய்யப்பட்டிருக்குமா?
அது நம்ம கட்டமைப்பை பொறுத்தளவுக்கு இப்போ தமிழ்நாட்டு அரசியலில் எந்த கட்சியிலும் இல்லாத ஒரு கட்டமைப்பு நாம் தமிழர் கட்சியோட கட்டமைப்பு. ஒரு சட்டமன்ற தொகுதியும் ஆறு மாவட்டமாக பிரிச்சுட்டோம். இப்போ கீழ சட்டமன்ற தொகுதியும் ஆறு மாவட்டமாக பிரிச்சிருக்கோம். ஆறு மாவட்டத்துக்கும் மாவட்ட செயலாளர், மாவட்ட பொறுப்பாளர்களை போட்டு பணிகள் மிக வேகமாக நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அந்த பொறுப்பாளர்கள் போட்டதுனால கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாவட்டத்துக்கு ஆறு மாவட்டம்னா ஒரு மாவட்டத்துக்கு குறைந்தபட்சம் ஐம்பது பொறுப்பாளர்கள் உருவாக்கியிருக்கோம். அதன் அடிப்படையில் இப்போ இன்னைக்கு கூட பாருங்க, மூணாவது மாவட்டத்தில் இன்னைக்கு பனை விதை நட்டிருக்கோம் இந்த பகுதியில் உரத்தூர் சாலையில். அப்போ ஒவ்வொரு மாவட்டங்களை பிரித்ததுனால அந்த பணிகள் வேகமாக போயிட்டு இருக்கு. தேர்தல் பணிகளை நோக்கி நம்ம விரைந்து போயிட்டு இருக்கோம்.
சிறப்பு சிறப்பு. இப்போ அடுத்தது என்னன்னா, பெரிய பணபலம், பணபலத்தை அசுர பலமாக நம்பி இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள், கூட்டணிகள். அடுத்தது இப்போ கவர்ச்சி, திரைக்கவர்ச்சியை கொண்டு வந்து போத்தி ஒரு குறுக்க அண்ணா சொல்ற மாதிரி குறுக்க ஓடக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகளும் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அதனால பணிகள் எப்படி உங்களுக்கு எதுவும் ஒரு தடைப்படுற மாதிரி இருக்கா, இல்லை எப்படி உங்களுடைய?
அதாவது நாம் தமிழர் கட்சி என்பது இந்த மக்களுக்கு அரசியலை எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுத்த கட்சி. கடந்த பதினஞ்சு ஆண்டுகளாக சீமான் செய்த அரசியலை ஒரு அரசியல் கட்சி தலைவர் கூட செய்யலை. அண்ணன் சீமான் மட்டும்தான் செஞ்சிருக்காங்க. இந்த அரசியலை பார்த்து வந்தவங்க எந்த அரசியல் கட்சியிலையும் சேர மாட்டாங்க. ஒண்ணு கட்சியில விருப்பு வெறுப்பு அடிப்படையில ஒதுங்கி இருப்பாங்களே தவிர எந்த அரசியல் கட்சியிலும் சேர மாட்டாங்க. இந்த திராவிட அரசியல் வெறும் பணத்தை மட்டும் வச்சு சம்பாரிச்சு நம்ம செஞ்சுக்கலாம்னு நினைக்குது. அது இன்னும் ஒரு குறிப்பிட்ட காலம் மட்டும்தான்.
கொள்ளையடிச்சு
ஆமா, கொள்ளையடிச்சு சம்பாரிச்ச காசை வச்சு குறிப்பிட்ட காலம் தான் ஓட்டலாம்.
சம்பாதிக்கல, கொள்ளைதான்.
கொள்ளைதான். அந்த கொள்ளையை வந்து கொஞ்ச காலம் தான் ஓட்டலாம், நெடுங்காலம் ஓட்ட முடியாது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அது மாபெரும் ஒரு சறுக்கலை ஏற்படுத்தும் இந்த திராவிட அரசியல் கட்சிக்கு. நீங்க சொன்னது மாதிரி திரைக்கவர்ச்சினால மட்டும் அரசியலை செய்ய முடியாது. அது இந்த புதிய அரசியல் காலத்துல, இந்த இருக்கக்கூடிய தொழில்நுட்ப காலத்துல இந்த திரைக்கவர்ச்சி அரசியலுங்கிறது எடுபடாது. ஒரு காலத்துல எம்ஜிஆரை பார்த்து படம் பார்த்து ஓட்டு போட்டவங்க இருக்காங்க, எம்ஜிஆர் நினைச்சு ஓட்டு போட்டவங்க இருக்காங்க. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலத்துல இந்த சுற்றுச்சூழலையும் இந்த மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு தலைவன் செந்தமிழ் சீமானா இருக்கும்போது இந்த அரசியல் வந்து பதினஞ்சு வருஷத்துல நாம் தமிழர் கட்சி அரசியல் தான் இந்த மக்களுக்கு என்ன செய்ய எப்படி செய்யணும் அரசியல் அப்படின்னு கற்றுக் கொடுத்தது. இவ்வளவு முகநூல்ல எழுதுற எழுதுறாங்கல்ல, இவ்வளவு ப பகுதிகளில் எழுதுறாங்கல்ல, இந்த எழுதுற அரசியல் முதல்ல எங்கன்னா நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஆரம்பிச்சது. அப்படியேப்பட்ட ஒரு அரசியலை நம்ம கொண்டு போறோம். அதனால வந்து என்றைக்குமே இந்த திரைக்கவர்ச்சி அரசியல் திராவிட அரசியல்கள் வெல்லாது அப்படிங்கிறதான் யதார்த்த உண்மை.
அருமை அருமை அருமையான பதில். அதே சமயம் நம்மளுடைய அந்த கட்டமைப்பு விஷயத்துல எப்படி, அதாவது ஒரு இப்போ நம்ம வாட்ஸ்அப்பு குரூப்பாக ஒரு ஆறு குரூப்பாக பிரிச்சிருக்கிறோம். இந்த ஒவ்வொரு, அதாவது அண்ணன் சொன்னது எவ்ரி பூத்து டென் யூத் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஒரு மாவட்டத்துக்கு ஒரு நாற்பது பூத்து, அதாவது வாக்குச்சாவடி.
ஆமா ஆமா.
அந்த வாக்குச்சாவடிக்கு பத்து பேருன்னு சொன்னோம்னா நாற்பது இதுக்கு வந்து நானூறு பேர் அந்த குழுமத்தில் இணைக்கணும். அந்த பணி எப்படி போயிட்டு இருக்குது? அதை இணைச்சு முடிச்சிட்டீங்களா எப்படி?
அதாவது இப்ப நமக்கு வந்து வாக்குச்சாவடிகளை நிரப்பும் பணி நடந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே every youth ten booth, every booth ten youth அப்படின்னாங்க அண்ணன்.
ம் ten youth. ஆமாம் ஆமாம்.
அதன் அடிப்படையில் இப்போ கிட்டத்தட்ட அது ஒரு தொண்ணூறு சதவீத பணிகள் நிரப்பி இருக்கோம்.
சரி.
இப்போ ஏன்னா நம்ம ஆறு மாவட்டமாக பிரிச்சதுனால நமக்கு பொறுப்பாளர்கள் அதிகமாக வந்தாச்சு.
ம்
அதன் அடிப்படையில் நம்ம அந்த வாக்குச்சாவடி முகவர்களை நம்ம ஏற்கனவே போட்டது மாதிரி இப்பயும் போட்டுட்டோம். கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீத பணிகள் முடிஞ்சிட்டு அநேகமாக நம்ம இந்த வருஷத்துல இப்போ நமக்கு ஏற்கனவே இரநூத்தி மூணு பூத்து, இன்னொரு பதினேழு பூத்து கூடுதல் படுத்துறாங்க, இரநூத்தி இருபது பூத்து ஆயிடும். இரநூத்தி இருபது வாக்குச்சாவடிகளுக்கும் நம்ம முகவர்களை போட்டுருவோம் உறுதியாக.
சரி சரி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. கொஞ்சம் கட் பண்ணுங்க. அப்புறம் நம்ம நேத்து விஜய் அவர்களுடைய பிரச்சாரத்துல பிரச்சாரத்தை ரத்து பண்ற அளவுக்கு அதுக்கு ஏதோ அனுமதி மறுப்பு அப்படின்ட்டு செய்திகள் பரவுது. அதை பத்தி உங்களுடைய கருத்தை சொல்லுங்க.
அனுமதி மறுப்புங்கிறது உறுதி உறுதியா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி பதினஞ்சு ஆண்டுகளாக அந்த மண்ணில் அரசியல் செஞ்சு வரோம். பதினஞ்சு ஆண்டுகளாக நாங்க படாத துன்பத்தை வேற எவனுமே பட்டிருக்க மாட்டான். ஏன்னா ஒரு அனுமதி கொடுப்போம், இன்னைக்கு போய் பத்து நாளைக்கு முன்னாடியே கொடுத்துருவோம். கூட்டம் நடக்க போற பத்து நாளைக்கு ஒரு மாசம் முன்னாடி கூட கொடுத்துருக்கோம். அந்த அனுமதியை ரத்து செய்யறது என்னைக்குன்னு கேட்டீங்கன்னா, கூட்டம் நடக்கிற அன்னைக்கு முதல் நாள் இரவு தான் எங்களுக்கு ரத்து செய்வாங்க. ஒரு கூட்டம் நாகப்பட்டினத்துல நடத்துறதுக்கு தயார் பண்ணி எல்லாம் நடந்துகிட்டு இருக்க வேலை, முதல் நாள் இரவு அந்த கூட்டத்துக்கு அனுமதி ரத்து பண்றான். அன்னைக்கு இரவே மேடை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, எதுவுமே போடக்கூடாது, எல்லாத்தையும் தடுத்து நிறுத்தியாச்சு. ஒரு பெரிய ஒரு லாரியை எடுத்துட்டு வந்து அந்த லாரியை கொண்டு வந்து நிறுத்தி அதையே மேடையா மாத்தி அந்த மேடையில அண்ணன் சீமானை வச்சு ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை நம்ம நடத்தணும். இதெல்லாம் வந்து இருக்கத்தான் செய்யும். நாம் தமிழர் கட்சி படாத வேதனை யாரும் படலை. இன்னைக்கு வந்து முதல் முறையா அரசியலை விஜய் எடுத்திருக்காரு. இது இல்லை, இன்னும் நிறைய இன்னல்களை தாங்கணும், தாங்கி நிக்கணும்.
அண்ணன் சொல்ற மாதிரி தடை என்றால் அதை உடை, ஆமா அப்படிங்கிற கோட்பாடு.
அதை உடை. ஆமா ஆமா.
அருமை அருமை. மிக சிறப்பாக அண்ணன் பழனிவேல் அவர்கள் உரையாடல் சிறப்பாக அமைந்ததற்கு மிக்க நன்றி. ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி நன்றி.
நன்றிண்ணே, ரொம்ப மகிழ்ச்சிண்ணே, வாழ்த்துக்கள்.